பேசலாம். திரு Vanniyarasu, இங்க காங்கிரஸ் முற்றிலுமாக வலுவிழந்திருக்கிறது. அது வலுவிழந்திருக்கிறதுனுடைய வெளிப்பாடு தான் இப்படி ரொம்ப லீஸ்ட் நம்பர்ஸா போயிட்டு இருக்கு. நீங்க ஒட்டுமொத்தமா இந்தியா பிளாக்குக்கு தான் கிட்டத்தட்ட அந்த 112 120ங்கிற இடம்லாம், நீங்க தனிப்பட்டு காங்கிரஸுக்கான இடம்னு பார்த்தா 60 அப்படிங்கிற நம்பரோட சுருங்கிருது. பரப்புரையில பிரதமரும் உள்துறை அமைச்சரும் சொன்னாங்க, அவருடைய வயதுக்கு குறிப்பிட்ட, ராகுல் காந்தியினுடைய வயதுக்கு குறிப்பிட்ட இடங்களாவது கிடைக்குதா பார்க்கலாம் அப்படின்லாம் சொன்னாங்க.
இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது மாநில கட்சிகளுடைய வலிமை தான் அது.
ம்
இப்ப வந்து இப்போ ஒய்எஸ்ஆர் இருக்கிறாங்க, அங்க திரிணாமுல் காங்கிரஸ் இருக்கிறாங்க அப்படின்னா அது காங்கிரஸ்ல இருந்து பிரிஞ்சவங்க தான். எல்லாமே காங்கிரஸ் கட்சியில இருந்து பிரிஞ்சு போய் நின்று அவங்க வந்து வலிமையா அங்க இருக்கிறாங்க. வேற எந்த கட்சியும் வந்து வலிமையா இல்லை.
ம்
அப்ப மாநில கட்சிகளுடைய வலிமை அப்படிங்கிறத இந்தியா கூட்டணி. இன்னும் கூடுதலா என்ன சொல்றோம்னா, மாநில உரிமைகள் சம்பந்தமாவோ அல்லது அந்த மாநில மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய அல்லது உணர்வுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அதை ரெஸ்பான்ஸ் செய்யக்கூடிய ஒரு கட்சியாக தான் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி மாறிருக்கு. கடந்த கால அனுபவங்கள் அடிப்படையில் அதை மாத்தி இருக்கிறாங்க. அதை வெளிப்படையா வந்து மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்களே சொல்றாங்க, கடந்த கால தவறுகளை நாங்க வந்து திருத்தி இருக்கிறோம்னு அவரே சொல்றாங்க.
ம்
இன்னும் வர்ற காலங்கள்ல தேசிய கட்சிகள் அப்படிங்கிறது இனிமே வந்து எடுபடாது.
ம்
இப்ப பாஜக கூட வந்து தன்னை தேசிய கட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறான். மாநில கட்சிகள் அந்தந்த மாநிலங்கள்ல கூட்டணி அமைக்காமலா தனியா நிக்கிறாங்க.
ம்
எந்த மாநிலத்துல அவங்க வந்து தனியா நிக்கிறாங்க? எல்லாமே அங்க இருக்கிற மாநில கட்சிகளோட இணைஞ்சு தானே செயல்படுறாங்க.
ம்
மாநில கட்சிகளுக்காக நிக்கிறாங்க, மாநில கட்சிகளுக்காக அவங்க வந்து வேண்டிட்டு நிக்கிறாங்க.
ம் இல்ல, அதுதான் என்ன சொல்றாங்கன்னா, மாநில கட்சிகளோடு இணைந்தாலும் தனிப்பட்ட பாஜகவினுடைய பலம் என்பதையும் காங்கிரசினுடைய தனிப்பட்ட பலம் அப்படிங்கிறதையும் ரெண்டுத்தையும் எவாலுவேட் பண்றாரு.
அப்ப நீங்க வந்து வெளிப்படையா நீங்க பாத்தீங்கன்னா வந்து நீங்க மகாராஷ்டிரால வந்து பாஜகவுக்கு என்ன பலம் இருந்தது?
ம்
உத்தவ் தாக்கரே வச்சுதான் பண்ணாங்க. உத்தவ் தாக்கரே அவருக்கு ஒத்துக்கிறதுனால சிண்டையை கொண்டு வந்து உடைச்சி கொண்டு வந்தாங்க. உடைப்பது, பிரிப்பது, பிளவுவாதம் செய்வது, அச்சுறுத்துவது, மிரட்டுறது, இதுதான் பாஜகவுடைய வேலை.
ம்
நானே இந்த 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 எக்ஸிட் போல் எப்படி இவங்க வந்து ஊடகங்களை வச்சு கட்டமைக்கிறாங்க அப்படிங்கிறத நான் ஒரு செய்தியை வச்சு நான் வந்து சொல்லும் போது உங்களுக்கு எளிமையா புரியும்.
ம் ம்
பாபர் மசூதி இடிப்பு வழக்குல, பாபர் மசூதி இடிப்பு வழக்கு தொடர்பான தீர்ப்பு வருவதற்கு முன்பாக தலைமை அமைச்சர், இந்திய தலைமை அமைச்சர் மோடி என்ன அறிக்கை கொடுத்தாரு?
ம் ம்
அது எப்படி வந்தாலும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இது வந்து ஒரு பாதுகாப்பு அடிப்படையில, இந்தியாவுடைய பாதுகாப்பு அடிப்படையில நம்ம ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லி அவர் அறிக்கை கொடுத்தாங்க.
ம் ம்
அவர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டுல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு கூட அந்த அறிக்கை கொடுத்தாங்க. பாபர் மசூதி வழக்கு தீர்ப்பு எப்படி வந்தாலும் நம்ம வந்து அதை ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லிட்டு அந்த கட்டமைப்பை வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமா பில்டப் பண்ணாங்க.
ம்
ஏறக்குறைய நீதிமன்றத்தை வைத்து அவர்கள் எப்படி வந்து பாபர் மசூதி இடிப்பை நியாயப்படுத்துறாங்களோ, ஊடகங்களை வச்சு இவங்க வந்து இன்னைக்கு வந்து நியாயப்படுத்துறாங்க.
ம் ம்
பாபர் மசூதியை வந்து யாரு இடிச்சாங்க அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா பட்ட பகல என்ன நடத்தி தெரியும்.
ம் இல்ல, எல்லா எல்லாவற்றையுமே நீதிமன்றம் உட்பட எல்லாவற்றையுமே சந்தேகத்துக்குள்ளாக்க வேண்டிய தேவை இருக்கா?
முரளி மனோகர் ஜோஷில இருந்து உமாபாரதியில இருந்து வச்சு நிக்கிறாங்க. இல்ல ரஞ்சன் கோகாய் அவர்கள் மீது ஒரு பெண் வந்து பாலியல் வழக்கு கொடுக்கப்பட்டது, எப்படி திரும்ப பெறப்பட்டது, எப்படி வந்து நீங்க வந்து நீதி எப்படி வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டதுன்னு வெளிப்படையா தெரிஞ்சதானாங்க.
ம் ம்
எப்படி ராஜ்யசபா சீட் அவருக்கு வழங்கப்பட்டது தெரியலையா?
ம்
இது RSS எழுதி கொடுத்த தீர்ப்புன்னு நாங்க எங்க தலைவர் அறிக்கை கொடுத்தாரு.
ம்
அப்ப நீங்க வந்து ஒரு கட்டமைப்பை, ஒரு மனநிலையை உருவாக்குவது அப்படிங்கிறது இருக்குல்ல.
ம்
இன்னைக்கு வந்து நாங்க வாங்கியிருக்கிறோம் அப்படின்னா நாளை மறுநாள் வந்து நாங்க வந்து கவுண்டிங் போகும்போது இந்த மனநிலையிலே போறது, இந்த மனநிலையிலே போனோம்னா சரி இப்படிதான் இருக்குமோ அப்படின்னு பாதியில திரும்பி வர்றது, இந்த மாதிரியான ஒரு இதை உருவாக்குறது அப்படிங்கிறது ஒரு அஜெண்டா.
ம் ம்
அஜெண்டாவை செட் பண்றது ரொம்ப முக்கியமானது. அதை ஊடகங்களை பயன்படுத்தி ஊடகங்களை கூலிப்படையா மாத்துது அப்படிங்கிறத நாங்க தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கோம்.
ம்
இதுக்கு நம்ம மரியாதைக்குரிய கார்த்திகேயன் ஊடகவியலாளர் சொன்னது போல, நீங்க தமிழ்நாட்டுல காங்கிரஸ் 9 தான் போட்டிடுறாங்க, ஆனா நீங்க வந்து எப்படி வந்து 11 12 வெற்றி வருவாங்கன்னு சொல்லுவாங்க?
ம் ம்
16.
ம் இல்ல, உங்களுக்கு அதுக்கு தான் ராமசாமி ஐயப்பன் ஒரு விளக்கம் கொடுத்தாரு.
இதுல இருந்தே தெரியலையா?
இங்க மெத்தடாலஜி என்ன, எப்படி இந்த சாம்பிள்ஸ் எடுக்கப்படுது, ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷனும் எப்படி தனிப்பட்ட முறையில செயல்படுறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம் கொடுத்தாரு. அது நீங்க அக்செப்ட் பண்ணிக்கலையா?
ஏங்க என்னங்க இது, என்ன இது, இதுக்கு என்னங்க பதில் சொல்றாங்க?
ம் ம்
இப்ப மொத்தம் ராஜஸ்தான்ல 25 தொகுதி தானா 33 தொகுதியில வெற்றி வருவாங்கன்னு சொல்லி எந்த சாம்பிள் வச்சு எடுத்தாங்க?
ம்
என்ன முதல்ல ஒரு அடிப்படை வேணாமாங்க?
ம்
25 தொகுதியில 33 ஜெயிக்கிறாங்க அப்படின்னா ஒரு அடிப்படை இதுல வந்து ஃப்ராட் இல்லையா? இது மோசடி இல்லையா?
ம்
முறைகேடு இல்லையா?
ம்
நீங்க வந்து பஞ்சாப்ல வந்து எப்படிங்க வந்து வெற்றி பெற்ற ஆம் ஆத்மி வெற்றி பெற்றதை வந்து நீங்க பாஜக வெற்றி பெற்றதுன்னு அறிவிச்ச ஃப்ராடு தானே? இவங்க வந்து இந்த எக்ஸிட் போல் நடக்காதா?
ம்
இந்த முறைகேடு நடக்காதா? மோசடி நடக்காதா?
ம்
இது வந்து முழுக்க முழுக்க பாஜக வந்து மீண்டும் வந்து ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறத கட்டமைப்பதற்காக
ம் இதுவே இந்தியா கூட்டணி வெற்றி பெறும், காங்கிரஸ் வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸிட் போலா இருந்தா ஏத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. இது அப்படி வரல அப்படிங்கிறதுனாலதான் அதை குறை சொல்றாங்கிறாரு சூர்யா.
அப்படி ஆரம்பத்தில இருந்தே வந்து இந்த அமைப்புகளை எப்படி கையாளுது அப்படிங்கிறத நாங்க சொல்றோம்.
ம் ம்
இவங்க வந்து நான் என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்ப வந்து அமித்ஷா வந்து திடீர்னு வந்து ஒரு 300 IAS அதிகாரிகளை கூப்பிட்டு பேசுறாரு அப்படின்னு எதுக்காக பேசுறாரு?
ம் ம்
நீங்க எப்படி வந்து அவங்க வந்து தேர்தல் ஆணையத்தை எப்படி திருத்தினாங்க?
ம்
ஒரு தலைமை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இருக்கணுங்கிறத எப்படி மாத்துனாங்க?
ம்
எல்லாமே இவர்கள் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை வந்து இவர்களுக்கு ஏற்றது மாதிரி மாத்தி தேர்தல் நடத்துறாங்க.
ம்
ஊடகங்களை அதே மாதிரி பயன்படுத்துறாங்க.
ம்
ஊடகங்கள் அச்சுறுத்தப்படுறாங்கன்னு நான் வந்து நியூஸ் கிளிக் எடிட்டரை வச்சு நான் சொல்றேன். நான் இப்ப நீங்க வந்து எப்படி எப்படி இதை எப்படி கொண்டு போவாங்க?
சரி, சூர்யா உங்களுக்கு பதில் சொல்ல விரும்புறாரு, பதில் மட்டும் வாங்கிக்கிறேன். சூர்யா பதில் சொல்ல விரும்புறாரு, சொல்லு.
இல்லை, ஜெயராம் ரமேஷ் வந்து 150 கலெக்டர்ஸ் கிட்ட அமித்ஷா பேசினார்னு ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு.
ம்
அதை வன்னியரசன் அப்படியே சைடு கேப்ல 300 மாத்திட்டாரு.
ம்
இப்போ 150க்கு நீங்க பேசுனாங்கன்ற ப்ரூஃப் ஏதாச்சும் இருந்தால் எங்களுக்கு கொடுங்க நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் வந்து அவருக்கு பதில் கடிதம் எழுதியிருக்கிறது. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, அப்படி அவர் பேசினதுக்கான என்ன முகாந்திரமோ யாருமோ எங்களுக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணல. தேர்தல் நேரத்தில் தேர்தல் ஆணையத்துக்கு அடிப்படைந்து தான் இவர்கள் எல்லாம் பணி செய்ய வேண்டும், அதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதற்கு உங்ககிட்ட எந்த ப்ரூஃப் இருந்தாலும் நீங்க கொண்டு வந்து கொடுங்கன்னு சொல்றாங்க. காங்கிரஸ் இது வரைக்கும் வாயை திறக்கல. அப்ப இது ஒரு பொய் செய்தி. ஜெயராம் ரமேஷ் சொல்றாருன்னா இங்க வன்னியரசு அவர்கள் சொல்வாரு, முழுக்க முழுக்க பொய் செய்தி. இப்ப 300 பேர்னு அண்ணன் சொல்றாருல, என்ன முகாந்திரம் இருக்கு, என்ன ப்ரூஃப் இருக்கு சொல்ல முடியுமா?
சரி, பதில் சொல்லு.
இல்ல என்னோட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
இரண்டாவது இன்னும் ஒரே ஒரு பதில் சொல்லிடுறேன், கடைசி கருத்தை எடுத்துக்கோங்க. ஒரே நிமிஷம், நான் கடைசியா ஒரே ஒரு கருத்து சொல்லிடுறேன்.
ஏங்க இதுக்கு பதில் சொல்லுங்க, நான் இதுக்கு சொல்றேன் நானு.
இப்போ சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்போஸ் வந்திருக்கு. இந்த ஓப்பன் ஏஐ அப்படின்ற நிறுவனம் தான் வந்து சாட் ஜிபிடின்னு இப்போ வந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்திய நிறுவனம்.
முடிச்சிட்டோம், நீங்க சொல்லிடுங்க. ம் ம்
அந்த நிறுவனம் என்ன சொல்றது, காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக கமெண்ட்ஸ் போடுறதுக்காக இஸ்ரேல் நிறுவனம் ஒன்றை காங்கிரஸ் கட்சி, இந்தியாவை சேர்ந்த காங்கிரஸ் கட்சி ஹையர் பண்ணி BJP க்கு எதிரான கருத்துக்களை இணையத்தில் பரப்புவதற்கு வேலை செய்தது.
ம்
அதை நாங்கள் கண்டெடுத்து முறியடித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றது. ஆகையால் இவர்கள் சொல்வதெல்லாம் பொய் பிரச்சாரங்கள்.
அது தேர்தல் ஆணையத்தில் அப்படி இருந்தா புகார் கொடுத்துருக்கலாமே.
என்னது,
இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்குதுங்கிறது தேர்தல் ஆணையத்தில் புகாரா கொடுத்துருக்கலாமே.
நேற்று தானே தகவலே வந்திருக்கு, நேற்று தான் தகவல் வந்திருக்கு. சாட் ஜிபிடி நிறுவனம் ஓப்பன் ஏஐ வந்து நேற்று தான் சொல்லியிருக்கு.
ம் ம்
அதை பற்றி என்னன்னு பார்க்கலாம். இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, ஜெயராம் ரமேஷ் அவர்கள் சொன்னது 150 கலெக்டர்ஸ்க்கு அமித்ஷா ஃபோன் பண்ணி பேசுறாங்க, அதற்கு என்ன
ம் ம் சரி, பதில் சொல்ல விரும்புறாரு, சொல்லி
இல்ல இல்ல
ஆதாரம் இருக்கிறது?
திரு வன்னியரசு சுருக்கமா பதில் சொல்லிருங்க, நிறைவு கருத்து வாங்கிக்கலாம்.
அதாவது இவங்க இல்ல இல்ல அதாவது ராமர் கோயிலை வந்து இந்தியா
ம்
கேட்ட கேள்விக்கு பதில் வராது.
கூட்டணி இடிக்க போறதுன்னு எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில பேசினாங்க? எந்த முகாந்திரத்தின் எந்த ஆதாரத்தின் அடிப்படையில மோடி பேசினாரு?
ம் ம்
2019 அர்பன் நக்சல்கள் என்ன கொலை செய்ய முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லி கழிவிறக்கம் தேடினாரு. இன்னைக்கு வேற அவர் உயிரோட தான் இருக்காரு, நல்லா தான் இருக்கிறாரு.
ம் இல்ல, அந்த 150 கலெக்டர்ஸோட பேசினாருங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு தேர்தல் ஆணையம் கேட்டுச்சு, அதை கொடுத்துருக்கலாமேன்னு கேட்கிறேன்.
எந்த அடிப்படையில வந்து அவர் வந்து கைது செஞ்சாங்க? எல்லாம் என்ன ஏங்க இல்ல இதுக்கு என்ன ஆதாரத்தை கொடுக்குறாங்க?
ம்
இதுக்கு என்ன ஆதாரம் கொடுக்க போறாங்கன்னு சொல்லுங்க.
ம்
இவர் என்ன உயிரோட தானே இருக்காரு? 2019 இவரை கொலை செய்ய முயற்சி செஞ்சாங்கன்னு சொன்னாங்க.
சார், சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க, பிரைமா ஃபேசி
இப்ப
சார்ஜ் ஷீட்
கேஸ் இருக்குன்னு
ஏங்க
போட்டிருக்காங்க.
உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
ஏன் உயிரோட இருக்கிறது உங்களுக்கு எல்லாம்
நான் கேட்டது அதுக்கு சார்ஜ்
முடிச்சிட்டோம்
பிரச்சனையா இருக்கா?
போடத்தேன்ற.
உயர் நீதி மன்னிக்கணும்.
நாட்டை கொள்ளையடிக்க முடியலன்னு பிரச்சனையா இருக்கா உயிரோட இருக்கிறது?
ஏங்க
முடிச்சிட்டோம்.
நாட்டை
என்ன பேச்சு இதெல்லாம்?
இல்ல முடிச்சிட்டோம்.
கொள்ளையடிக்கிறது நீங்க, பயங்கரவாத செயல் செய்யற கொலை செய்யறது நீங்க, கொள்ளையடிக்கிறது நீங்க, நீங்க
இதெல்லாம் உயிரோட இருக்காங்கன்னா உங்க தலைவருக்கெல்லாம் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கலையா?
இல்ல சூர்யா, முடிச்சிட்டோம்
ஊழல் வழக்குல நீங்க இருக்கிறீங்க,
என்ன பேச்சு இதெல்லாம்?
முடிச்சிட்டோம்.
எல்லாமே இருக்கிறீங்க.
ஒரு
தனிப்பட்ட இது
மோடி ஒரு
நாகரிகத்தோட ஒரு தராதரத்தோட
எதுவும் இல்லை, பேசிட்டோம்.
பயங்கரவாதி அப்படின்னு நாங்க சொல்றோம்.
கருத்து
பேச வேணும் விவாதத்துல.
நாங்க
இல்ல, கருத்து தான், கருத்து
உயிரோட
மோடி ஒரு
தான்.
இருக்காருன்னா உங்களுக்கு பிரச்சனையா?
பயங்கரவாதிங்க, மோடி ஒரு தேச துரோகி, மோடி ஒரு தேச துரோகி, மோடி ஒரு பயங்கரவாதி.
இந்த நாட்டை கொள்ளையடிக்க முடியாம, பிரிவினைவாதிகளுக்கு விற்க முடியாம அவர் தடுப்பா இருக்கிறதுனால அவர் உயிரோட இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனையா இருக்கா?
அதை பத்தி நீங்க பேச மாட்டீங்க. ஒரு நாடக நடிகர், அதை பத்தி பேச மாட்டீங்க.
உயிரோட தான் இருப்பார், உங்க கட்சியை ஒண்ணும் இல்லாம பண்ணுவாரு. நீங்க ஒண்ணும்
ஆமாங்க,
இல்ல சூர்யா
இல்லாம போகலாம் போறீங்க, அதை
மோடி இன்னைக்கு உயிரோட தானே
சூர்யா
பார்க்கலாம் போறீங்க.
இருக்காருங்க.
சூர்யா
மரியாதையா பேச கத்துக்கோங்க.
நான்
இல்ல சூர்யா இல்ல இல்ல
இல்ல உயிரோட
அதாவது
தனிப்பட்ட இல்ல
இருக்காருன்னா என்ன
இங்க கேளுங்க,
தனிப்பட்ட இல்ல தனிப்பட்ட தாக்குதல்கள் வேண்டாம்.
கேள்வி இது? பிரதமர்
இருங்க
நம்ம கருத்து
உயிரோட இருக்காருன்னா அவ்வளவு
இருங்க, அதாவது
ரீதியா பேசலாம்.
வருத்தமா இருக்கு அவருக்கு.
நான் இருங்க
இல்ல பேசலாம்.
இவரு அர்பன் நக்சலுங்க, பேசுறவரு அர்பன் நக்சலுங்க.
இல்ல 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 வேண்டாம் வேண்டாம்.
பாலா, இங்க பாருங்க,
இவரை மாதிரி ஆட்களை ஒழித்து கட்டாம இந்த பிரதமர் மோடி போக மாட்டாருங்க.
இல்ல இல்ல சூர்யா சூர்யா இல்ல இதெல்லாம் அக்செப்ட் பண்ண முடியாது. இல்ல இதெல்லாம் அக்செப்ட் பண்ண முடியாது. தனிப்பட்ட இல்ல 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 Surya Surya Surya
இவரு அர்பன் நக்சல் தாங்க, இவரு அர்பன் Naxal தான்.
Surya Surya Surya
இவரை மாதிரி அர்பன்
Surya please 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 please.
Surya Surya
நக்சல்னால எங்க பிரதமர் மோடி உயிருக்கு
தனிப்பட்ட இது
Surya
ஆபத்து இருக்கிறது.
தனிப்பட்ட இந்த
Surya தவறு,
அதற்காக நாங்க பாதுகாப்பு
தனிப்பட்ட இந்த இல்ல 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 இல்ல
சூர்யா
வச்சிருக்கோங்க.
இல்ல இல்ல இதை அக்செப்ட் பண்ண முடியாது.
தவறு,
தனிப்பட்ட தாக்குதல்களை நீங்க
இங்க பாருங்க,
சூர்யா தவறு,
என்
இங்க
வைக்கலாம்.
எப்ப பார்த்தாலும்
வைக்காதீங்க. நீங்க
சூர்யா சூர்யா
பிரிவினைவாதம். ராமர் இல்ல, ராமர் கோயில் பத்தி பேசணும்னா தனியா 10 மணி நேரம் கூப்பிடுங்க,
கருத்தியல் ரீதியா ஒரு கமெண்ட் வைக்கிறாருன்னா நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்க. நீங்க பதில் சொல்லுங்க. இல்ல இல்ல,
சூர்யா
நான் வந்து பேசுறேன்.
தயவு செய்து சூர்யா, தயவு
எல்லா விவாதத்திலயும் ஒரு
சூர்யா தவறு
செய்து நம்ம ஆரம்பத்துல இருந்து
பிரிவினைவாதம், ஒரு விதண்டாவாதம். பிரதமர்
பாலா
தனிப்பட்ட முறையில்
ரொம்ப ஆக்கப்பூர்வமா
பாலா ஒரு
சூர்யா
எல்லாரும்
செய்தியை நான் சொல்லி
இல்ல இல்ல
பேசிக்கிட்டு இருக்கிறோம். இல்ல
முடிச்சிடுறேன்.
பிரதமர் உயிரோடு தானே
ஆக்கப்பூர்வமா பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
பாலா
இல்ல நீங்க ஏன்
இருக்காங்கன்னா என்ன கேள்வி?
இல்ல, அதுக்கு உங்களுடைய ரியாக்ஷன் கரெக்ட்.
தனிப்பட்ட தாக்குதலுக்கு ஏன் போறீங்க? நீங்க
நீங்க பதில் சொல்லணுங்க
ஏங்க
தனிப்பட்ட தாக்குதலுக்கு ஏன் போறீங்க?
அந்த கேஸ்ல.
தவறு தவறு தவறு.
அவர் பதில் சொல்லட்டும்.
இல்ல இல்ல, நான் ஒண்ணு
முடியுமா
நீங்க
இல்ல அவர் பதில் சொல்லட்டும்.
கேக்குறேன்,
பாலா
வன்னியரச வந்து
நீங்க
ஒரே ஒரு கேள்வி
நக்சலைட்னு
என்னுடைய செய்தி நான்
கேக்குறேன்.
சொல்றேன்,
தனிப்பட்ட முறையில திரு
இல்ல இல்ல,
அர்பன் நக்சலைட் சொல்றேன், நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
வன்னியரசை அப்படியான வார்த்தைகளை சொல்றத எப்படி அக்செப்ட் பண்ணிக்க முடியும்?
அந்த வார்த்தை வரக்கூடாது.
பிரதமர்
நீங்க பேசுங்க.
எப்படி அக்செப்ட் பண்ணிக்க முடியும்?
சார்?
சொன்ன பிளாட் போடப்பட்டதா இல்லையா?
மூன்று விஷயம். ஒரே ஒரு நிமிஷம் சார்,
எஃப்ஐஆர்
இருங்க
ஒரே ஒரு நிமிஷம்.
பதிவுப்பட்டதா இல்லையா?
உங்க
இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கா
இருங்க, நான் சொல்லி முடிக்கிறேன்.
தொலைக்காட்சியில
இல்லையா? கைதுகள் நடந்துட்டு இருக்கா இல்லையா? அப்புறம் பொய் சொன்னாருன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
இருங்க பாலா, பாலா நான் ஒரு செய்தி சொல்றேன்.
விசாரணை நடந்துட்டு இருக்கு, கைதுகள் நடந்துட்டு இருக்கு.
வன்னியரசு
அதாவது
முகாந்திரம் இல்லாம இந்த நாட்டுல மாசக்கணக்குல
நான் வரேன் வரேங்க. திரு வன்னியரசு,
என்னுடைய
வருஷக்கணக்குல ஜெயில போட முடியுமா?
இல்ல வேண்டாம். இல்ல கருத்துக்கு தாராளமா கருத்து பேசுவோம், தனிப்பட்ட தாக்குதல் வேண்டாம்.
நான் சொல்லி முடிக்கிறேன், என்னுடைய கருத்தை நான் சொல்லி முடிக்கிறேன். என்னுடைய கருத்தை நான் சொல்லி முடிக்கிறேன்.
வன்னியரசு.
என்னுடைய கருத்துக்கு ஆதாரம் தான் கேட்கிறேன் நான். அதுக்குள்ள இவர் வந்து பதட்டப்படுறாரு. அதுல இருக்கிற பொய் உண்மைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். என்னுடைய கேள்வி என்னன்னா ரொம்ப சிம்பிளானது. 2019 அர்பன் நக்சல்கள் இவரை கொலை செய்ய முயற்சினா இவர் தான் சொன்னாரு. ரோனா வில்சன் கைது செய்யப்பட்ட ஆதாரத்தோட சொல்றாரு. ரோனா வில்சன் கைது செய்யப்பட்டாரு. புரட்சியாளர் அம்பேத்கருடைய பேரன் ஆனந்த் டெல்டும்டே ஒரு பேராசிரியர், அவர் ஒரு அறிஞர், அவர் கைது செய்யப்பட்டாரு. நடுக்கவாத நோயிலிருந்து அருட்தந்தை ஸ்டான்சாமி கைது செய்யப்பட்டாரு, அவர் கொல்லப்பட்டாரு. என்னுடைய கேள்வி என்னன்னா, என்ஐஏவால இந்த வழக்குல குற்றப்பத்திரிகை கூட தாக்கல் செய்ய முடியல.
ம்
அப்ப ஆதாரமற்ற ஒரு செய்தியை மோடி பரப்புறாரு. ஒரு இந்தியாவினுடைய தலைமை அமைச்சர் எவ்வளவு மோசமான ஒரு செய்தியை பரப்பி கழிவிறக்கத்தின் மூலமா அவர் வெற்றியை கொண்டு வர்றாரு.
ம் ம் இல்ல அதுதான் பதில் கேள்வி எழுப்புறாங்க. அப்படி சரி, நீங்க குற்றம் சாட்டுறீங்க, அது ஆதாரமற்ற குற்றச்சாட்டுன்னு. அப்ப அதை காங்கிரஸ் செய்யலாமான்னு கேக்குறாங்க.
இல்ல இல்ல, அவர் 300 கலெக்டர் கிட்ட பேசணும்னு சொன்னார்ல, அதுக்கு ப்ரூஃப் கொடுக்க சொல்லுங்க.
என்னுடைய கேள்வி என்னன்னா, ஒரு இறங்குங்க ஏங்க, அதைத்தான் நான் கேட்கிறேங்க. நான் கேட்டதுக்கு என்னன்னா, இதுவரை என்ஐஏ அமைப்பு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய முடியலங்க.
ம் ம் சரி.